Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா பெங்களூரில் நம்ம தம்பி வீட்டில் தான் இருக்கோம். நம்ம தம்பியை வந்துட்டு இப்போ நமக்காக இந்த சண்டே ஸ்பெஷலுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாட்டுக்கோழிக்கு அடுத்த ஸ்டேஜில் இருக்கிற முட்டைக்கோழி தான் வாங்கியிருக்காங்க. இது பாருங்கள், இதுதான் முட்டைக்கோழி, நாட்டுக்கோழிக்கு அடுத்த ரகம். இங்கே பாருங்கள், இது முட்டைக்கோழிக்கு வந்துட்டு இப்படி தான் இருக்கும், கொண்டை இருக்கும். ஸோ வந்துட்டு நமக்கு கோயம்புத்தூர்ல இது எங்கேயுமே நமக்கு கிடைக்காது, நம்ம பெங்களூரில் மட்டும்தான் கிடைக்கும். பெங்களூரில் வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, இதுக்கு பேர் வந்துட்டு ஃபாரம் கோழின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் வந்துட்டு முட்டைக்கோழின்னு சொல்லுவாங்க. பட் வந்துட்டு நம்ம ஊரில் முட்டைக்கோழி கிடைக்காது. ஸோ இங்கே பாருங்கள், இது வந்துட்டு முட்டை கோழி வந்துட்டு இது முட்டை கரு. இதில் தான் நமக்கு முட்டை போடும். இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே இருக்கிற முட்டை எப்படி இருக்குன்னாக்கா இந்த மாதிரி தான் வரும் முட்டை, இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ வந்துட்டு இப்படி தான் வரும். இது வந்துட்டு எனக்கு வந்துட்டு எங்கள் அம்மா வந்துட்டு இது வேறு மாதிரி செப்பரேட்டாக வேறு மாதிரி எனக்கு வறுத்து தருவாங்க. இது வறுக்கும் போது குழம்பு வைக்கும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ வாங்க போகலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு போகிறோம். 100 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கோம். இது வந்துட்டு நாங்கள் வீட்டிலே அரைச்ச பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிட்டு கறியை வந்துட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நல்லா அது பச்சை வாசம் போகிற வரலையும் வதக்கி விட்டுருங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. எதுக்காகனாக்கா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வந்துட்டு முதல்ல வந்துட்டு கறியை வந்துட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னாக்கா இந்த வந்துட்டு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் இந்த கறி. ஸோ அதனால் உங்களுக்கு வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிட்டு உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு விசில் விட்டுருங்க. இது வந்துட்டு நாட்டுக்கோழியை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் இது. இப்போ நம்ம மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி வச்ச கறியே போட்டுக்கலாம். இது வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த கறி வந்துட்டு சாப்பிட முடியாது. பாருங்கள், கால் பாருங்கள் எவ்வளோ சன்னமாக இருக்குது. ஸோ வந்துட்டு இது வந்துட்டு முட்டை வச்ச உடனே இது பண்ணுற கோழி இது. நல்லா வதக்கி விட்டுருங்க. உப்பு மஞ்சள் போடுங்க கொஞ்சம் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. கல்லுப்பு வந்துட்டு இப்போது தேவையான அளவு போட்டுக்கோங்க. சிக்கனுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அந்த கறியில் வந்துட்டு உப்பு போட்டு நீங்கள் வேக வைக்கும் போது தான் நல்லா அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். சிக்கன் வந்துட்டு நல்லா வேகும். மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க ஒரு ஸ்பூனு.
டீஸ்பூன் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா விசில் விட்டு எடுத்துருங்க. 2 விசில் விடுங்க, 2லேருந்து 3 விசில். நல்லா கறி வந்துட்டு நல்லா பஞ்சு மாதிரி வேணும்னாக்கா நல்லா இப்போ பாருங்கள், பஞ்சு மாதிரி வேகணுன்னாக்கா நீங்கள் 2லேருந்து 3 விசில் விட்டுருங்க. ஸோ இல்லை கொஞ்சம் ஹார்டாகவே வேணும்னாக்கா நீங்கள் ஒரு விசில் விட்டாலே போதும். ஸோ வந்துட்டு இதில் வந்துட்டு இப்போ நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு சிக்கன் வேகிறதுக்கு வேண்டியான அளவு நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா விசில் விட்டுருங்க. இது வந்துட்டு நல்லா சூப்பராக டேஸ்ட் வந்துட்டு நல்லா இருக்கும். இந்த சிக்கன் வந்துட்டு நம்ம பிராய்லர் கோழி மாதிரி இருக்காது இது. அதை விட இது சூடு கம்மி. ஸோ வந்துட்டு பிராய்லர் கோழி வந்துட்டு உங்களுக்கு சில்லி போடும்போது ஹெவியாக சூடாக இருக்கும். இதில் வந்துட்டு அந்த அளவுக்கு நமக்கு சூடு இருக்காது. ஏன்னா நமக்கு அவ்வளோ டேஸ்ட் உங்களுக்கு நம்ம கொடுக்கும். இது வந்துட்டு நம்ம நாட்டுக்கோழியை விட டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டுக்கோழி எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் சிக்கன் வந்துட்டு இது ஸ்ட்ராங்காக நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது இப்போ வந்துட்டு 3 விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன் இது எப்படி இருக்குன்னு சொல்லி. கைஸ், இப்போ இந்த வந்துட்டு இந்த மசால் வந்துட்டு வெங்காயமும் தக்காளி வரமிளகா எல்லாம் போட்டு எண்ணெயில் வணக்கிட்டு தேங்காய் அப்புறமா இதெல்லாம் வணக்கி எடுத்துட்டு கடைசியில் வணங்கினதுக்கப்புறம் மல்லித்தூளை போட்டு எடுத்துட்டு நம்ம அரைச்சி இப்போ ஊற்ற போகிறோம். இதுதான் நம்ம குழம்புக்கே டேஸ்ட் கொடுக்கக்கூடியது.
அவங்க எடுத்து வச்சுக்கிறாங்க உனக்கு.
இப்போ நல்லா இதை கிண்டி விட்டுறலாம். கிண்டி விட்டுட்டு குழம்புக்கு தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கிடலாம்.
எலும்பு பார்க்கலையா?
இங்கே பாருங்க, இப்போ நல்லா தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு.
எலும்பு இருந்தா கூட துப்பிடுங்க. அது ஏன் அது பீஸ் போடணும்.
நல்லா பாருங்க, இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துட்டு இப்போ நம்ம இது சாப்பிட்லாம். இது நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கட்டும் குழம்பு.
நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா?
இது வந்துட்டு சளி பிடிச்சிருந்தாக்கா நல்லா சளிக்கு வந்துட்டு நல்லா இருக்கும் இந்த குழம்பு.
நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா?
ஸோ எங்கள் வீட்டில் வந்துட்டு இந்த குழம்புக்கு நாங்கள் களி கிண்டி தான் சாப்பிடுவோம். சரி, ஓகே வாங்க, அதெல்லாம் நம்ம சாப்பிடும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். நம்ம முட்டைக்கோழி காட்டினோம் இல்லைங்களா, அந்த முட்டைக்கோழியோட கருவை இப்போ மஞ்சக்கரு அப்புறமா அந்த பூ அதெல்லாமே இப்போ நம்ம வறுக்க போகிறோம். அது எப்படின்னாக்கா எங்கள் அம்மாவோட ஸ்டைலில் நம்ம வறுக்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க, அதுக்கு அது எப்படி செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயிட்டோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே நீங்கள் வந்துட்டு வெங்காயம் இந்த மாதிரி பொடி பொடியாக வெட்டி வச்சுக்கோங்க. வெங்காயம் வெட்டி வச்ச வெங்காயம் 2 வெங்காயத்தை நீங்கள் போட்டுக்கோங்க எண்ணெயில்.
வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம்.
ஐயோ,
இப்போ அந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
2 ஸ்பூன்.
ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயமும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்து நம்ம அதுக்கு தேவையான அளவு மசாலா அதெல்லாம் போட்டு நம்ம பரட்டி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்ச தக்காளி ரெண்டு தக்காளியை நம்ம சாரி ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கோம், பெரிய சைஸ் தக்காளி. ஸோ அதை வந்துட்டு நம்ம பொடியாக வெட்டியிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து நல்லா பரட்டி விட்டுருங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம தக்காளி வதங்கினதுக்கப்புறம் சிக்கன் மசாலா வந்துட்டு ஒரு ஸ்பூன் போட போகிறோம்,
Table
1 table spoon. அதுக்கப்புறம் வந்துட்டு கரம் மசாலா அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கணும்,
teaspoon, teaspoon.
1 teaspoon போட்டுக்கோங்க. ஓகே, இது நல்லா வதக்கி விட்டுருங்க.
மஞ்சள்.
மஞ்சத்தூள் வந்துட்டு 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா மஞ்சத்தூள் எதுக்காக சேர்க்குறோன்னாக்கா, மஞ்சத்தூள் வந்துட்டு ஆன்டிபயோட்டிக் இருக்க சத்து இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். ஸோ வந்துட்டு நீங்கள் அந்த மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் தூள் வந்துட்டு 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. பெப்பர் தூள் வந்துட்டு எதுக்காகனாக்கா, இது வந்துட்டு முட்டை வந்துட்டு உங்களுக்கு கவுச்சி ஸ்மெல் வரும். ஸோ வந்துட்டு பெப்பர் தூள் போட்டிங்கனாக்கா உங்களுக்கு அந்த கவுச்சி ஸ்மெல் உங்களுக்கு எடுக்கும். இதெல்லாம் போட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க. பரட்டினதுக்கப்புறம் மிளகாய் தூள் வந்துட்டு 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்துட்டு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா எங்களுக்கு காரம் கொஞ்சம் நாங்கள் சாப்பிடுவோம் எங்கள் அம்மா வீட்டில் வந்துட்டு.
ஸோ நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. இது நல்லா பெரட்டினதுக்கப்புறம் இந்த பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம இந்த எடுத்து வச்சிருக்கிற அந்த முட்டையோட அந்த கல்லீரல் மண்ணீரல் இதையெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். முட்டை வந்துட்டு நம்ம கடைசியாக தான் சேர்த்தணும். ஏன்னா முட்டை இப்போவே நம்ம சேர்த்தணும்னாக்கா உடஞ்சிரும். நல்லா போட்டு எல்லாத்தையும் எடுத்துருங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா பெரட்டி எடுத்துருங்க.
பேசினாலே எதோ டிவி பார்த்தாங்க அவங்க. ஆனால் யார் டிவி எதுவும் சொன்னாங்க.
அவ்வளோதான். இது வேகிறதுக்கான அளவு நம்ம தண்ணியை ஊற்றிட்டு நம்ம உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில்
ஹலோ,
உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க.
டிவிங்க சார், டிவி கூப்பிட்றீங்களாம்மா? ஆ சொல்லுங்கண்ணா. ஆ ஆமாங்க, சரிண்ணா.
பாருங்கள், அந்த இதெல்லாம் நமக்கு வெந்து எப்படி வருதுன்னு.
இல்லைண்ணா, அது கொஞ்சம் தண்ணி
நீ இப்போ தான் நம்ம எண்ணெயில் பெரட்டி இருக்கோம் அந்த மசாலா. ஸோ வந்துட்டு இது இன்னும் நல்லா வெந்துச்சுனாக்கா இன்னும் உங்களுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், அந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிறத நம்ம போட்டு அது வந்துட்டு பூன்னு சொல்லுவாங்க. அது பாருங்கள், இப்போ விரிஞ்சிட்டு வருது பாருங்கள் உங்களுக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணியை ஊற்றி நல்லா வேக விட்டுக்கலாம். வெந்ததுக்கப்புறம் நம்ம அந்த முட்டையை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், தண்ணியை ஊற்றியாச்சு. இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ இது வந்துட்டு நமக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது வந்துட்டு பரட்டி விட்டுறாதீங்க உடனே. ஒரு 5 நிமிஷம் அது அப்படியே வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இது பண்ணலாம். அவ்வளோதான். இதுக்கு மேலே நீங்கள் பரட்டி விட்டுறாதீங்க. ரொம்ப பரட்டினாக்கா வந்துட்டு உடஞ்சிரும். இப்போ வறுத்தாச்சு, நல்லா செமையாக வந்தாச்சு. மேலே கொத்தமல்லி எல்லாம் தூவி ரெடி பண்ணியாச்சு. ஸோ இப்போ உங்களுக்கு நான் இது பிளேட்டில் போட்டு உங்களுக்கு காட்டுற டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
உனக்கு தூக்கம் வந்துருச்சுன்னா உன் பிள்ளைக்கு உனக்கு உக்காந்து
தண்ணி கம்மி குடி, சோறு சாப்பிடு. தண்ணி கம்மியாக குடி, சோறு சாப்பிடு.
அண்ணா நீங்கள் சாப்பிடுங்கண்ணா.
ஆ, சாப்பிட்டேன்.
சாப்பிடுங்க.
படுத்துக்கு கை கழுவிக்கணுமா?
ஆ ஆ
உட்கார், நான் கழுவி வைக்கிறேன்.
எப்படிம்மா இருக்கு குழம்பு? நல்லா இருக்கு குழம்பு.
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு குழம்பு, நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
வியாபாரம் சூப்பராக இருக்குது. பட்டை கிளப்புது. அட்டகாசமாக இருக்குது.
அன்னி குழம்பு மட்டும் சொல்லு.
சூப்பராக இருக்குது.
போதும், வெறும் குழம்பு போதும்.
அம்மா பீஸு
அப்பா
வேண்டாம் வேண்டாம், போதுங்க, அவ்வளோதான்.
கேட்டு வாங்கி போட்டோம்.
அந்த தலைப்பா
தலையில சாமி அது கால் இது சீச்சி இருக்குது போடுறேன், சாப்பிடு.
ஏன் சாமி?
நீ இது ஃபர்ஸ்ட் சாப்பிடு.
என்ன வேணும்?
இந்தா சாமி.
என்ன வேணும்?
இருமா, அவன் சோறு சாப்பிட்டு இருமா ஃபர்ஸ்ட்.
இங்க கட்டில் போடுறேன் பீஸ்க்கு.
அம்மா, குழம்பு யார் வச்சது?
நான் தான் ஏன்?
ஓகே கைஸ், இப்போ செஞ்சாச்சு. நம்ம அத்தைக்கு பசங்களுக்கு கொடுத்துருக்கோம். டேஸ்ட் இப்போ அவங்க பார்த்து சொல்லுவாங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
தம்பி கொடுங்க முடிஞ்சா.
பாப்பா சொல்லு,
பாப்பா.
பாப்பா நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்குடி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை, மறக்காம பெல் பட்டனை அமுக்கிடுங்க.
நல்லா இருக்கு மணி, ரொம்ப நல்லா இருக்கு. அட்டகாசமாக இருக்கு. டேஸ்ட் சரியான டேஸ்ட்.
சரியா கேட்டுக்கை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.